பெரியவர்களே, ஐயா அவர்கள் சொன்னார்கள் அடுத்த முறை நான் வர வேண்டும் என்று. நீங்கள் மட்டுமல்ல, மதுரையை சேர்ந்த சு வெங்கடேசன் அவர்களும் வெற்றி பெறுவார்கள், நீங்களும் வெற்றி பெறுவீர்கள் என்று இந்த எண்ணாயிரம் மலையின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன்.
நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுடைய பாதுகாப்புக்காக இருந்து கொண்டிருக்கிற காவல்துறை வணக்கத்திற்குரிய சகோதரர் பிரகாஷ் அவர்களுக்கு நம்முடைய அகிம்சை நடை அமைப்பின் சார்பிலே வெள்ளாடையை கேட்போம். அன்பு சகோதரர் ஜீவேந்திரதாசன் அவர்கள் இப்பொழுது சார்த்தி அவர்களை மகிழ்விக்கிறார்கள். வாழ்வாங்கு வாழ்க நீடோழி. சே குன்னத்தூர் விடுதலை சிறுத்தைகள் அமைப்பின் சார்பிலே நாடாளுமன்ற உறுப்பினருக்கு மரியாதையை செய்கிறார் அன்பு தோழர் அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். மறைமலை நகரை சேர்ந்த சமண இயக்கம் என்றால் நாடெங்கும் அறியப்படுகிற மனிதராக விளங்கிக் கொண்டிருக்கிற வணக்கத்திற்குரிய சகோதரர் ராஜசேகரன் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு இப்பொழுது சால்வையினை அணிவித்து மகிழ்கிறார்கள். அனைவருக்கும் இங்கே தன்னுடைய சமண இயக்கத்தின் சார்பிலே சால்வையினை அணிவித்து மகிழ்கிறார் திருமிகு ராஜசேகரன் ஐயா அவர்கள். தான் காலத்தினுடைய அருமை கருதி இப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் நம்மிடையே இருந்து விடைபெறுகிறார்கள். அவர்களுக்கு பலத்த கரகோஷத்தை மீண்டும் ஒரு முறை எழுப்பி நீங்கள் மீண்டும் நாடாளுமன்றம் செல்ல வேண்டும் என்கிற அந்த மனப்பூர்வமான வாழ்த்துக்களை சொல்லி நம்முடைய மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் திலீபன் அவர்கள் இப்பொழுது சால்வையினை நம்முடைய திலீபன் மடத்தினுடைய அன்பிற்கினிய அந்த மடம் நோக்கி வாருங்கள் என்கிற அந்த அன்பான வேண்டுதலை அவரை இயற்கையே நமக்கு கொஞ்சம் வெயிலை குறைத்து கொடுத்திருக்கிறது. உஷ்ணத்தை அதிகப்படுத்தாமல் உட்கார்ந்து கொண்டிருங்கள், மோர் உங்களுடைய இடம் தேடி வரும் என்று மோர் மோர் நிறைய மோர், எவ்வளவு வேண்டுமானாலும் மோர் குடிக்கலாம், மோர் மோர் என்று அந்த மோர் பாக்கெட்டுகள் வர இருக்கின்றன. ஆகவே அந்த குப்பைகளை மட்டும் தயவு செய்து கையிலே வைத்துக் கொண்டு ஏதேனும் ஒரு இடம் சேர்ந்த பட்டாரக பட்டாச்சாரிய வரிய சுவாமிகள் இங்கே ஒரு வாழ்த்துறையினை மோரினை கொடுப்பவர் நம்முடைய சேகர் அவர்கள், கூடுவாஞ்சேரி சேகர் அவர்கள் கொடுக்கிறார்கள். ஆகவே அந்த மோர் கொடுப்பது இன்னாராலே என்பதனையும் தெரிவித்துக் கொண்டு நம்முடைய வணக்கத்திற்குரிய மேல் சித்தாமூர் லட்சுமி சேன பட்டாரகர் அவர்களுடைய வாழ்த்துறை. இனியவர்களே, பல ஆண்டுகளாக அவருடைய குரல் ஒலிக்கிற பொழுது நாமெல்லாம் அந்த அகர முதல எழுத்தெல்லாம் என்று தொடங்குகிற அந்த பாங்கே அற்புதமாக இருந்து கொண்டிருக்கும். பத்தலையா சத்தம், நல்ல பத்த வைங்கய்யா என்று நான்காவது முறையாக எல்லோரும் அதை வேகமாக சொல்கிற வரை விடாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிற அந்த அற்புதமான மாமனிதர் இன்றைக்கு அதை சிரிப்பாலே பார்க்கிற ஒரு காட்சியினை பார்க்கிற பொழுது உள்ளம் கொஞ்சம் வேறு திசை நோக்கி நகர்ந்தாலும் எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை.
அதே அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இப்பொழுது மடாதிபதியே கேட்பதாக நினைத்துக் கொண்டு எல்லோருமாக ஒருமுறை தயவு செய்து சொல்லுங்கள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இனிமே மோழியனூர் கிராமத்தின் சார்பாக இன்னும் பேப்பரை கூட பிரிக்காம புத்தாடையாக ஒரு சிற்றாடையை அணிவித்து மகிழ்கிறார் நம்முடைய அன்பு சகோதரர். நல்ல பத்திடிச்சு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். 4 கிராம எல்லையை கொண்டது இந்த எண்ணாயிரம் மலை. தெற்கே எண்ணாயிரம், மேற்கே குன்னத்தூர், வடமேற்கே வவ்வால் குன்றம், வடக்கே மேல்கூடலூர். அனைத்து கிராம மக்களும் இங்கு வந்து இங்கே பகவானை அருகத் திருமேனியை வணங்குவார்கள். பலமுறை இங்கு வந்து வணங்கும் புண்ணியம் பெற்றிருக்கிறேன். வவ்வால் குன்றம், மேல்கூடலூர் 2 கிராமம் செஞ்சி வட்டத்தை சார்ந்தது. ஆகவே நான் நிலவள வங்கி பணியில் இருந்ததால் ஊர்களை விட நிலங்களையும் மலைகளையும் பார்வையிடும் வாய்ப்பு நிறைய எனக்கு நான் பணி செய்யும் காலத்திலே கிடைத்திருக்கிறது. பல கல்வெட்டு ஆய்வாளர்களுடன், வரலாற்று ஆய்வாளர்களுடன், புதை பொருள் ஆய்வாளர்களுடன் செல்லும் வாய்ப்பு இப்போது மட்டுமல்ல, 1961ஆம் ஆண்டு முதல் ஜீவபந்து TS Sripal அவர்களுடன் சென்ற வாய்ப்புகள் எனக்கு நிறைய உண்டு. ஒன்றே ஒன்றை நான் இங்கே குறிப்பிட வேண்டும். கிமுவிலே பகவான் வர்த்தமானர் இல்லை என்றால் இந்தியாவில் ஜைனம் வீழ்ந்திருக்கும். கிபியில் அகலங்கர் இல்லை என்றால் தென்னிந்தியாவில் சமணம் வீழ்ந்திருக்கும். கிபி 20ஆம் நூற்றாண்டில் நமது ஜீவபந்து இல்லை என்றால் தமிழகத்தில் சமணம் வீழ்ந்திருக்கும். இது முற்றிலும் உண்மை. ஜீவபந்து சொன்னதை இங்கு குறிப்பிட்டாக வேண்டும். ஆய்வாளர்கள் ஆழ்ந்த சிந்தனையுடன் ஒரு முறைக்கு பலமுறை பலரை கலந்து பேசி தெளிவுடன் தவறான தவறுகளை தவறி கூட வரக்கூடாது என்பார்கள். தவறி கூட தவறான தகவல்கள் வந்துவிடக் கூடாது என்று சொல்பவர் நம்முடைய ஜீவபந்து ஐயா அவர்கள் என்பதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்பொழுதெல்லாம் ஆய்வுகள் சந்தேகமே. திருமலை சுவாமிகளுக்கு இச்சாமி இச்சாமி நிற்க ஸ்ரீதரன் 21ஆம் நூற்றாண்டு ஜீவபந்து ஸ்ரீபாலாவார். உலகாங்கிதம் அடைகிறேன். 21ஆம் நூற்றாண்டின் ஜீவபந்து ஸ்ரீபாலாவார் என்று நம்முடைய சுவாமிஜி சொல்லி இருக்கிறார்கள்.
நிற்க ஸ்ரீதரன் அதான் 21ஆம் நூற்றாண்டின் ஜீவபந்து ஸ்ரீபால் ஆவார். அதுதான் சுவாமிஜி என்ன சொல்லிட்டீங்கன்றதுக்காக நான் எகிரி குதிக்கிறேன். நாடாளுமன்ற உறுப்பினருக்கு வாழ்த்து மதுரை எம்பதி காவல் தெய்வம் சோ அனந்தராஜ் அவர்களுக்கும் நாம் இப்பொழுது வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இந்த பெரியவர் மதுரை மாவட்டத்தினுடைய தென்பகுதியிலே இருக்கிற தடயங்கள் மட்டுமல்ல, பல்லாண்டுகளாக பணியாற்றுவதை வாழ்த்தி இருக்கிறார்கள் நம்முடைய மகா சுவாமிகள். இந்த 8000 மலைக்கு வருகிற வழி நிலத்தின் வரப்பு மீதுதான் வர வேண்டும். அதற்கு வரும் வழிக்கான இடங்களை வீடூர் திரு விஜயபால் ஜினகாஞ்சி மடத்தின் மீது கிரயம் வாங்கி பதிந்து கொடுத்திருக்கிறார்கள். அதாவது இந்த ரோட்ல இருந்து இங்க வர்றதுக்கு வீடூர் விஜயபாலன் அவர்கள் ஜினகாஞ்சி மடத்தின் மேல, யார் மேல வாங்கியிருக்காங்க? ஜினகாஞ்சி மடத்தின் மேல கிரயம் வாங்கி, இல்ல வரல, அவங்க உடம்பு இருக்காரா? ஐயா எங்க இருக்காங்க? மாடியில பகவான் பக்கத்துல இருக்காங்க, கீழே வரட்டும். அவங்க விஜயபாலன் அவர்கள் ஜினகஞ்சி மடத்தின் மீது கிரயம் வாங்கி பதிந்து கொடுத்திருக்கிறார்கள். அகிம்சை நடை அறிமுகம். இது என்னவோ தெரியல எனக்கு, ஜாதகம் சரியில்லை, நான் எது நல்லது செய்யறதுன்னு நினைச்சு செய்யறனோ நான் நல்ல சமயங்கள்ல மறக்கப்பட்டுடுறேன் அப்படின்னு அகிம்சை நடை மேல தன்னுடைய மனமார்ந்த ஒரு குற்றச்சாட்டை தெளிவாக தெரிவித்திருக்காங்க சுவாமிஜி. நல்லது செய்யறவன்லாம் என்ன படுபாவிங்க குழியில தள்ளுறானுங்க, அதுல இந்த அகிம்சை நடை காரணங்களும் ஒருத்தனங்க தான். மிக்க மகிழ்ச்சி. வருகைக்கு ஐயா நீங்க தான் பண்ணணும். இது பலருக்கு இருக்கிறத வந்து தெளிவா யார் யாரு குழியில தள்ளாங்கன்னு சொல்ல முடியலனாலும் தெளிவாக அகிம்சை நடைக்காரங்க தள்ளிட்டாங்கன்னு சுவாமிஜி சொல்லி இருக்கிறதுல நாம இயல்பாக எடுத்துக்கொள்கிறோம். ஆகவே ஊரணி தாங்கல்ல ஆரம்பிச்ச நடையிலிருந்து நான் கலந்துகிட்டு இருக்கேன். எப்போ ஆரம்பிச்சீங்க? 2014ல. நான் அதையெல்லாம் நினைக்கிறது கிடையாது, என்றும் நினைவுபடுத்துகிறேன். இதெல்லாம் நினைச்சு கிடக்கிறது கிடையாதுப்பா. நானே விடுபட்டிருந்தால் குறிக்கவும், ஆனால் எதையும் விட்டு விடாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால நான் எதையாவது விட்டிருந்தேன்னா அதை சேர்த்துக்கோங்க, ஆனா எதையும் விட்டுடாதீங்க. அதாவது எந்த லிஸ்ட்லையும் நீங்க வந்து என்னை தவிர்க்கிறது உத்தமம் இல்லை அப்படிங்கிறதுக்காகவும் தெளிவாக அவங்க சொல்லியிருக்காங்க. மீண்டும் அவர்கள் தெளிவாக எப்போதும் முடிக்கிற மாதிரி, ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக, போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக, அணிவித்து மகிழ்கிறார்கள். மாமா இதையும் சாத்துங்க என்று இன்னொரு சால்வையை கொடுக்கிறார். அது வணக்கத்திற்குரிய, இல்ல இல்ல எனக்கு வேண்டாங்க, அப்படியே மகிழ்ச்சி. அதை ஐயா அவர்கள் அன்போடு ஏற்றுக்கொள்கிறார்கள். ஐயா கொஞ்சம் சிரிங்க ஐயா. ரொம்ப மகிழ்ச்சி.